ஹலோ மக்களே, பிளாக் ஷீப் இதில் வந்துட்டு அவார்டு ஃபங்க்ஷன் நடத்த போகிறோம், எல்லாம் வந்து நீங்கள் ஓட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அதில் வந்து சரி நம்ம ஓட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் விஜய் காவேரியோட ஃபோட்டோவே வரலங்க. ஆனால் அவங்க வந்து இன்ஸ்டாவில் போஸ்ட்டாக போட்டிருக்காங்க, மற்ற ஹீரோ அப்புறம் நடிகைகள் எல்லாமே போட்டிருக்காங்க. ஆனால் விஜய் ஃபோட்டோவும் காவேரி ஃபோட்டோவும் அவங்களோட இதே வரல, ஹீரோ ஹீரோயினியில் வரல, என்னன்னு சொல்லி தெரியல. இப்போ வந்து ஆல்ரெடி ஓட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கு. இன்னும் இவங்களோட போஸ்ட் பண்ணல. நிறைய பேர் ஓட் பண்ண டெய்லி பேஸில் ஓட் பண்ணுறது போல், இப்போ பிக் பாஸ்க்கெலாம் டெய்லி ஓட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ஓட் பண்ணுறது போல். இதில் வந்து ஆல்ரெடி 2 நாள் ஆயிடுச்சு. மற்ற நடிகர்களுக்கெல்லாம் ஓட்டிங் விழுந்துக்கிட்டு இருக்கு. விஜய் காவேரிக்கு ஓட்டிங் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. அவங்க போட்டோவே போஸ்ட்டே இல்லையே, எப்படி ஓட் பண்ணுவாங்க? அது ஒன்று. அது ஏன் அப்படின்னு சொல்லி தெரியல. அவங்க வந்துட்டு மற்ற இப்போ அவங்க போஸ்ட் இன்றைக்கி போட்டாலுமே நான் கூட நினச்சேன் ஏதாவது மிஸ்டேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுவும் கிடையாது. ஆனால் வந்து என்னன்னு தெரியல, விஜயோட ஃபோட்டோவும் காவேரியோட ஃபோட்டோவும் வரல. ஹீரோ ஹீரோயினியில் அவங்க 2 பேருமே வரல. எப்போ அவங்க போஸ்ட் பண்ணுவாங்க, அவங்களோட ஃபோட்டோ சென்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் 2 நாளாக ஓட் பண்ணாமல் இருக்கிறாங்களே அவங்க, அது எப்படி அப்படின்னு சொல்லி தெரியல. 2 நாளாக வந்து நிறைய பேர் மற்ற நடிகர்களுக்கெல்லாம் ஓட்டிங் போயிட்டுருக்கு, அவங்களுக்கெல்லாம் ஓட்டு நிறைய வந்துக்கிட்டு இருக்கு. இவங்களுக்கு இன்னும் ஸ்டார்ட்டே ஆகலை. எப்படி இதை கணக்கெடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இவங்க காம்படிஷனில் வராங்களா இல்லை அவுட் ஆஃப் the காம்படிஷனில் வரலையா அப்படின்னு சொல்லி தெரியல. வரலைன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் எல்லா இடத்துலையும் இவங்க அவார்டு வாங்கியிருக்காங்க. என்ன பிளாக் ஷீப்பில் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா அப்படின்றது தெரியல. அது ஒரு பக்கம் தனியாக இருந்தாலும் இப்போ போஸ்ட்டில் போட்டிருக்கணும்ல. வின் பண்ணுறாங்க வின் பண்ணல அது ஒரு மேட்ரு இல்லை, விஷயம் இல்லை. ஆனால் போஸ்ட்டில் இருந்தால் தானே நம்ம அவங்களுக்காக ஓட் பண்ண முடியும் அப்படிங்கிறது இருக்குது. போஸ்ட்லேயே காவேரியோட ஃபோட்டோவும் விஜயோட ஃபோட்டோவுமே இல்லை. என்னன்னு ஒன்றும் புரியலை. பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்.